கொஞ்ச நாள் தான் பழக்கம். என்னை எவ்வளவு நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா ரொம்ப நாள் பழகுனவங்க என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே.
எல்லார்கிட்ட ஒதுங்கி ஏன் இப்படி அனாதையா வாழ்ற?
பிரம்மா எல்லாருக்கும் தலையில நேரா எழுதியிருக்கான், எனக்கு கோணலா எழுதிட்டான். That's all.
Build up பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா? அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட். டேய், என்னமும் செயலும் நல்லா இருந்தா கண்ணம் பண்ணு மாதிரி ஆயி அப்படி தேச சாயிரும்டா.
கரெக்ட்ண்ணே, நீங்க சொன்ன மாதிரி ஜேசுதாஸ் மாதிரியே இருக்கீங்கண்ணே.
ஜேசுதாசா? டேய், அப்படின்னா பாட்டு பாட வாங்கி வந்திருக்கேன். அரசியல குதிச்சிருக்கேன்டா, அரசியல குதிச்சிருக்கேன்.
அண்ணே, அரசியலுக்கு வர்றவங்களாம் குதிக்கிறேன் குதிக்கிறேன்னு சொல்றாங்களே, எந்த இடத்துல இருந்து எவ்வளவு உயரத்துல இருந்து குதிப்பாங்க?
ஆஹா, இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கு. சார், நீங்க 5000 ரூபாய் முழுசா தர வேணாம் சார். என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, நீங்க ஒரு அமௌண்ட் கொடுங்க, சேர்த்து போட்டு நான் கட்டிட்டு போறேன்.
சாபாஷ், எவ்வளவு அமௌண்ட் வச்சிருக்கிற?
என்கிட்ட 55 ரூபா இருக்கு சார். இல்ல சார், அது போக 4945 ரூபா கொடுத்தீங்கன்னா இன்னைக்கே போய் கட்டிடுவேன் சார்.
தலையெழுத்து அந்த மண்ணாங்கட்டி இந்த நாட்டு பெண்களுக்கே தான் தலையெழுத்து. அடிமைத்தனம். சின்ன வயசுல பெத்தவங்களுக்கு அடிமை, வயசு வந்ததும் ஒரு வாலிபனுக்கு அடிமை, கழுத்துல தாலி ஏறுனது புருஷனுக்கு அடிமை, அதுக்கப்புறம் வாழ்நாள் பூரா பெத்து போட்டதுங்களுக்கு அடிமை, அடிமை அடிமை. ஐயோ, என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே.
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்கன்னு சத்தியம் வாங்கினே, அது என்ன?
எனக்குள்ள மனசு, மனசுக்கு வெளியே கண்ணு, கண்ணுக்கு வெளியே பொண்ணு, பொண்ணுக்குள்ள மனசு, மனசுக்குள்ள நான். புரியுதா? இதையாட்டி சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
இதே மாதிரி வேற ஒண்ணு சொல்லட்டுமா?
அம்மடி.
சிம்பிளாக கல்யாணம் பண்ணாலும் ரொம்ப பெருசாக கிராண்டாக கல்யாணம் பண்ணாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு எப்படி வாழ்கிறாங்கன்னு பாருங்கள், அவங்க சந்தோஷமாக இருக்காங்களான்னு பாருங்கள். அதை விட்டுட்டு நான் அவ்வளோ பெருசாக தான் கல்யாணம் பண்ணுவேன், இவ்வளோ செலவு பண்ணி கல்யாணம் பண்ணணும், கிராண்டாக கல்யாணம் பண்ணணும், ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஹாய் ஹலோ கூட சொல்லிக்க மாட்டாங்க. கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க, ஹாய் ஹலோ கூட சொல்லிக்க மாட்டாங்க, ஒருத்தர் பேச ஒருத்தர் கேட்க மாட்டாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. லவ் மேரேஜாக இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் நீங்கள் கிராண்டாக கல்யாணம் பண்ணுங்க, சிம்பிளாக கல்யாணம் பண்ணுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் அன்பாகவும் சந்தோஷமாகவும் வாழணும். 4 பேர் ஆஹா ஓஹோன்னு கல்யாணம் பண்ணாங்கன்னு சொல்லணும்னு செய்யக்கூடாது. அதே 4 பேர் வாழ்த்தணும், அதே ஊர் மெச்சணும், ஊர் மெச்ச வாழணும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் கல்யாணம், அதுதான் சந்தோஷம்.